தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யறதுக்கு தமிழக அரசும் தமிழகத்துடைய ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்களும் இப்போ ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. அது என்ன மேட்டர்னா, கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி இந்த போலி போராளி ஃபியூஸ் பண்ண மனுஷன் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கா இல்லையா, அவன் பல பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லி அண்ணாமலை அவர்கள் மீது வழக்கு பதிவு பண்றதுக்காக ட்ரை பண்ணா, அப்போ அது பெருசா அவனுக்கு வேலைக்காகவே இல்லை. இப்பதான் பல மாசம் கழிச்சு இப்பதான் அந்த ஒப்புதலே கொடுத்திருக்காங்க. இந்த விவகாரத்துல பார்க்க வேண்டியது நிறைய இருக்குங்க. உண்மையிலே நிறைய விஷயங்கள் இதுல இருக்கு. அதை ஒன் பை ஒன்னா நம்ம தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக ஓட்டு ஜிகாத்துன்னு பாஜக தலைவர்கள் காங்கிரஸ்க்கு எதிராக தேர்தல் பிரச்சாரங்களை தொடர்ந்து பேசிட்டே இருந்தாங்க. அது குறித்து நாமளும் பார்த்திருப்போம். இந்த குறிப்பிட்ட இந்த ஒரு விவகாரம் குறித்து நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சமீபத்துல ஒரு இன்டர்வியூல ரொம்ப தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தாரு. அண்ட் ஆல்சோ இந்த திமுகவை நாரடிக்கிற மாதிரி சில கேள்விகளும் கேட்டிருந்தாரு. இத மாதிரிலாம் இவர் பேசுறத பார்க்கும்போது எதிர்த்தாப்புல இந்த தேவேந்திரன் பழனிசாமி சொல்லிட்டு ஒரு ஊபி ஊடகவாதி இருக்கார் இல்லையா, அவரு தான் உட்கார்ந்துட்டு இருந்தாரு. அவருடைய மூஞ்சி தான் பாவம் தேவாங்க மாதிரி ஆயிடுச்சு. அது என்ன ஏதுங்கிறதையும் நாம பார்த்துடலாம். நெக்ஸ்ட், காங்கிரஸ் உடைய மூத்த நிர்வாகி ரஞ்சன் சௌத்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறாரு. அவரு காங்கிரஸ் செய்த கேவலமான அரசியலை குறித்து பேசியிருக்காரு, போட்டு உடைச்சிருக்காரு, உண்மையை போட்டு உடைச்சிருக்காரு. அப்போ லாஸ்ட் டென் இயர்ஸா நீங்க இத மாதிரிதான் கேவலமான மோசமான அரசியல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் கழுவி கழுவி ஊத்தி இருக்காரு. அதையும் நாம பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஏழமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். சில மாசத்துக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் ஒரு போராட்டம், ஆர்ப்பாட்டம் நினைக்கிற போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ அந்த டைம்ல பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா சொன்ன ஒரு விஷயம், அவரு அந்த காலகட்டத்துல செஞ்ச ஒரு விஷயத்த சொல்லி திமுகவிற்கு எதிராக ஒரு எச்சரிக்கையை விடுத்திருந்தாரு. அந்த டைம்ல போலி போராளியான இந்த பியூஸ் போன மனுஷன் இருக்கா இல்லையா, அவன் தலைவர்களை குறித்து அவதூறா அண்ணாமலை பேசுறாரு, அதனால அவர் மீது நீங்க வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்ணா வழக்கு பதிவு செய்யறதுக்கு பயங்கரமா ட்ரை எல்லாம் பண்ணியிருந்தா. அவனால வழக்கு போட முடிஞ்சுதானா? அதான் கிடையாது. தமிழக அரசனுடைய பர்மிஷன் இருந்தாதான் அண்ணாமலை அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய முடியும்னு சொல்லி காவல்துறை சொல்லிட்டாங்க போல. அப்போ புரிஞ்சுக்கோங்க அண்ணாமலை அவர்கள் எவ்வளவு பவர்ஃபுல்லான ஆளுன்றத புரிஞ்சுக்கோங்க. ஆனாலும் இந்த ஃபியூஸ் மனுஷன் இருக்கா இல்லையா, அவ விடுற மாதிரி இல்ல, பல பேரோட கையில கால்ல விழுந்து கெஞ்சி கூத்தாடி என்னென்னவோ அந்த டைம்ல பண்ணிட்டு இருந்தான். அந்த நேரத்துல அந்த ஃபியூஸ் மனுஷ் பாத்தீங்கன்னா அண்ணாமலை மீது வழக்கு பதிவு செய்ய போறேன் அப்படிங்கிறதே பெரிய கொண்டாட்டமா கொண்டாடிட்டு இருந்தா லூசு பையன். வெறும் வழக்கு பதிவு செய்ய போற அப்படிங்கிறதுக்கே அவ இந்த ஆட்டம் போட்டுட்டு இருந்தான். ஆனா அவனால வழக்கு பதிவு கூட செய்ய முடியல. வெறும் வழக்கு பதிவு அதை கூட அவனுங்களால அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக செய்ய முடியல. இப்போ ரீசெண்டா அண்ணாமலை அவர்கள் மீது அந்த வழக்கு பதிவு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி தமிழக அரசு ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. அண்ட் ஆல்சோ தமிழகத்துடைய ஆளுநரும் ஒப்புதல் கொடுத்திருக்காரு. தமிழகத்துடைய ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்களே ஒப்புதல் கொடுத்திருக்காருன்னா அதுக்கு பின்னாடி ஆப்பு இல்லாமையா இருக்கும். அது என்ன ஏதுங்கிறத நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்க.
அண்ணாமலை மீது வழக்கு ஆளுநர் ஒப்புதல். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மீது வழக்கு தொடர ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல். முத்துராமலிங்க தேவர் அறிஞர் அண்ணா குறித்து பொய்யான செய்திகளை பரப்பியதாக சேலத்தை சேர்ந்த பியூஷ் மனுஷ் கொடுத்த புகாரின் அடிப்படையில் வழக்கு தொடர அனுமதி. இந்த விவகாரம் குறித்து நம்முடைய அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதையும் பாருங்க. வழக்குகள் போட்டாலும் பேசுவதை நிறுத்த மாட்டேன். என் மீது எத்தனை வழக்குகள் போட்டாலும் நான் பேசுவதை யாராலும் தடுக்க முடியாது. உண்மையை பேசியதற்காக என் மீது வழக்கு போடுகின்றனர். போதைப் பொருள் வியாபாரிக்கு கட்சியில் பொறுப்பு வழங்கிய திமுகவின் உண்மை நிலை மக்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. இது மட்டும் கிடையாதுங்க, அண்ணாமலை அவர்கள் இன்னும் நிறைய மேட்டர்லாம் சொல்லியிருந்தாரு. ஆனா நம்முடைய ஊபி ஊடகவாதிகள் இவ்வளவுதான் போட்டிருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் சொன்ன முழு விவகாரத்தையும் இதுல போடவே இல்லை. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். கடந்த மூன்று ஆண்டுகளில் கொடூரமான இந்த திமுக அரசு என் மீதும் பாஜக நிர்வாகிகள் மீதும் பல வழக்குகளை போட்டிருக்காங்க. நாங்க உண்மையை பேசணும்னு வழக்குகள் போட்டிருக்காங்க. இப்போ என் மீது வழக்கு தொடர திமுக அரசு ஒப்புதல் கொடுத்திருக்கு. கடந்த காலங்கள்ல நடந்த நிகழ்வுகளை நினைவுபடுத்துனதுனால என் மேல வழக்கு போட்டிருக்காங்க இந்த திமுக அரசு. ஆனா போதைப் பொருள் கடத்தல் பண்றவங்களுக்கெல்லாம் கட்சியில பதவியை கொடுத்து அழகு பாக்குறது தான் இந்த திமுகவுடைய நேச்சரே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல தேவரையா பேசினதை மக்கள் மனசுல இருந்து அழிக்க பார்த்தாங்க. ஆனா இப்ப அது பற்றி எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு. அதுக்கு இந்த திமுகவுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இந்த திமுகவுக்கு நான் சொல்ற செய்தி என்னன்னா இதுதான், நீங்க எத்தனை வழக்குகள் போட்டாலும் நடந்த உண்மைகளை என்னன்னு கண்டிப்பா தொடர்ந்து சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்போ உங்க எல்லாருக்குமே ஒரு டவுட் ஒண்ணு வரும். திமுக அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யறதுக்கு ஒப்புதல் கொடுத்திருக்காங்கன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் திமுகவிற்கு எதிரான செயல்கள் செஞ்சுட்டு வராரு, அதனால திமுக அரசு ஒப்புதல் கொடுத்திருக்கு. ஆனா ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் எதுக்கு ஒப்புதல் கொடுத்தாரு, அது புரியவே இல்லையே அப்படிங்கிற ஒரு கேள்வி கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே வந்திருக்கும். நம்முடைய ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் சும்மா ஒன்னும் அதை மாதிரி ஒப்புதல் கொடுக்கலங்க. அதுக்கு பின்னாடி ஆயிரத்தி எட்டு காரணங்கள் இருக்கு. ஒரு ஆர்ப்பாட்டத்துல அண்ணாமலை அவர்கள் இது மாதிரி தலைவர்களை குறித்து அவதூறா பேசியிருக்காரு, இல்லாத பொல்லாத விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காரு. அதனால அவர் மீது வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்லிட்டு தானே இந்த போலி போராளி பியூஷ் மனுஷ் இது மாதிரி வழக்கு பதிவு செய்யறதுக்காக இவ்வளவு ட்ரை பண்ணியிருந்தான். இப்போ அதுக்கான பர்மிஷன் அவன் வாங்கியிருக்கான். அந்த டைம்ல அந்த ஆர்ப்பாட்டத்துல அண்ணாமலை அவர்கள் என்ன பேசினாரு அப்படிங்கிறத நீங்க பாத்தீங்கன்னா ஆளுநர் ஏன் ஒப்புதல் கொடுத்தாரு அப்படிங்கிறத உங்களால புரிஞ்சுக்க முடியும். அந்த கிளிப்பிங்கும் உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கேன், அதையும் பாருங்க. அது பார்த்ததுக்கு அப்புறமா நாம மற்ற விவகாரங்களை குறித்து பேசலாம். ஃபர்ஸ்ட் அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல ஒரு தமிழ் மாநாடு நடக்குது. ஜூன் மாசத்துல பத்து நாட்கள் நடக்குது. முதல் நாள் ராஜாஜி பேசுறாங்க, ரெண்டாவது நாள் இன்னொருத்தர் பேசுறாரு, மூணாவது நாள் இன்னொருத்தர் பேசுறாரு, நான்காவது நாள் பி டி ராஜன் அவர்கள் பேச வேண்டும், மேடைக்கு போறார். ஆனா அந்த அழைப்புதல்ல சம்பந்தமே இல்லாத, பெயரே இல்லாத அண்ணாதுரை அவர்களை கூட கூட்டிட்டு போறாங்க. மேடைக்கு போய் அண்ணாதுரை அவர்களுக்கு மைக் கிடைக்குது.
பேசுவதற்கு முன்பு மணிமேகலை என்கின்ற குழந்தை மிக அற்புதமாக ஒரு தமிழ் சங்க இலக்கிய பாடலை பாடுறான். உன்னை மைக் எடுத்த அண்ணாதுரை என்ன சொல்றாரு? ஓ, இந்த பொண்ணு நல்லா பாடுச்சு மணிமேகலை, இதே கற்காலமா இருந்தா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, உமையவள் அவருடைய பாலை குடித்துதான் இந்த மணிமேகலை பாட்டு பாடினாங்கன்னு கட்டுக்கதையை கட்டி விட்டுருப்பாங்க. நல்ல வேளை பகுத்தறிவு வந்துருச்சு, மக்கள் இதையெல்லாம் நம்ப மாட்டார்கள் அண்ணாதுரை பேசுறார். ஆறாவது நாள் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் பேச வேண்டும் அதே கூட்டத்தில். ஆறாவது நாள் பேச வேண்டிய முத்துராமலிங்க தேவர் ஐயா அஞ்சாவது நாள் வர்றார் மேடைக்கு, ஒரு நாள் முன்னாடி வர்றார். பி டி ராஜன் அவர்கள் நீங்க பேசக்கூடாதுங்கிறார். இல்லை, நான் பேசுவேன், மேடை நாகரிகத்தை இன்னைக்கு நான் முறியடிக்க போறேன்னு மேடைக்கு ஏறிய அஞ்சாவது நாள்ல முத்துராமலிங்க தேவர் ஐயா சொல்றாரு, சிவபுராணம் இயற்றப்பட்ட மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் வளாகத்துல யாரு இங்க வந்து உமையவளை பற்றி தப்பாக பேசியது? எல்லாரும் பம்புறாங்க, யாருமே பேசல. பி டி ராஜன் அவர்களுடைய வாயிலிருந்து வார்த்தை வரல. அண்ணாதுரை அவர்களை மதுரைக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்காங்க, ஏன்னா வெளியே போக முடியல. முத்துராமலிங்க தேவரையா உக்கரமா இருக்கான். முத்துராமலிங்க தேவரையா சொல்றாரு, இன்னொரு முறை நான் நான் கடவுளை நம்ப மாட்டேன், கடவுள் இல்லை என்று சொல்பவன் கடவுளை நம்புறவங்களை பத்தி பேசினாங்கன்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல இதுவரைக்கும் பாலிலே அபிஷேகம் நடந்திருக்கிறது. இன்னொரு முறை தமிழகத்துல கடவுளை நம்பாதவர்கள் கடவுளை நம்பக்கூடியவர்களை பற்றி தவறாக பேசினால் மதுரை மீனாட்சி அம்மனுக்கு ரத்தத்திலே அபிஷேகம் நடத்தப்படும் என்று சொல்லிய பிறகு மன்னிப்பு கேட்டுவிட்டு ஓடி வந்த கும்பல் பி டி ராஜன் அவர்கள், அண்ணாதுரை அவர்கள் மன்னிப்பு கேட்டுவிட்டு அந்த கோயிலிருந்து வந்தேன். இன்னைக்கு முத்துராமலிங்க தேவர் ஐயாவை போன்ற தலைவர்கள் தமிழகத்தில் இல்லை என்கின்ற பயமா, இல்லை ஆணவமா, என்ன வேணாலும் பேச முடியும் என்கின்ற தைரியமா? ஒரு ஆட்சி குடும்பத்தினுடைய கையிலே இருக்கிறது, ஊழல் ஆட்சியாக இருக்கிறது, என்ன பேசினாலும் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்கிறது. அதனால் நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சனாதன தர்மம்னா இந்த பிராமணர்கள் ஆதிக்கம் செலுத்துவது, பிராமணிக்கல் டெண்டன்சி, இப்படியே சொல்லிக்கொண்டு எழுபது ஆண்டு காலமாக ஓட்டிக் கொண்டிருக்கின்றார். சமீபத்தில் என் மண் என் மக்கள் யாத்திரை கம்பத்தில் இருக்கும் பொழுது நம்மளை அழைத்து சென்றார். ஒரு கடவுளை நீங்க பார்க்கணும், அது ஒரு மாட்டுத் தொழுவம். ஒரு சமுதாயத்தினுடைய கடவுள் என்பது அந்த மாட்டுத் தொழுவத்தில் பிறக்கக்கூடிய ஒரு காளை மாடுதான் அந்த சமுதாயத்தினுடைய கடவுள். அங்க போறாங்க, ஒரு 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 ஒருத்தர் கடவுளை ஒரு ஒரு மாதிரி கும்பிடுறார். நம்முடைய கடவுள் ஒரு ஒரு ரூபத்தில் இருக்கார், எப்படி வேணுமானாலும் கும்பிடலாம். திங்கக்கிழமை விரதம் இருக்கலாம், செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கலாம், கடவுளே இல்லாத ஒரு ரூபத்தை கூட நம்ம கும்பிடலாம். ஆனா அந்த மாட்டு தொழுவத்துல காளை மாட்டை கொண்டு வந்து இவர்தான் கடவுள் என்று சொன்னார்கள். ஏன்னா இந்த பாரம்பரியத்தை நூறு ஆண்டுகளாக செய்கின்றார். இது சனாதன தர்மம். சனாதன தர்மத்தை பொறுத்தவரை கோட்பாடு கிடையாது, இப்படித்தான் இருக்க வேண்டும் என்கின்ற அறிவுரை கிடையாது.
யாரு வேண்டுமானாலும் இயற்கையினுடைய நீதிகளுக்கு உட்பட்டு நம்முடைய வாழ்க்கையை வாழலாம் என்பது சனாதன தர்மம்.
சனாதன தர்மத்திற்கு எதிராக திமுக காரங்க பேசியிருந்தாங்க பாத்தீங்களா? அந்த டைம்ல தான் திமுகவிற்கு எதிராக இதை மாதிரியான ஒரு ஆர்ப்பாட்டத்துல பாஜக சார்பாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அப்போ நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் இதை மாதிரி பேசியிருந்தாரு. மதுரையில நடந்த ஒரு நிகழ்வை எல்லாருக்கும் சொல்ற விதமா அந்த டைம்ல தேவரையா அவர்கள் என்னென்னலாம் செஞ்சிருந்தாரு அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. இந்த ஒரு விஷயத்தை தான் நம்முடைய ஃபியூஸ் பண்ண மனுஷ் என்ன பண்ணியிருந்தான், இதுல திரு பி டி ராஜன் அவர்கள் அவர்களை குறித்தும் அண்ணாதுரை அவர்களை குறித்தும் இவரு தப்பா சித்தரிக்கிறாரு, தேவரையா அவர்களை குறித்தெல்லாம் இவர் தப்பா சொல்றாரு, தவறான வரலாறுகளை சொல்றாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அண்ணாமலை அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி கங்கணம் கட்டிட்டு சுத்திட்டு இருந்தாரு இந்த ஃபியூஸ் போன மனுஷ். இப்ப நீங்க இந்த வீடியோவை பார்த்திருந்தீங்க இல்லையா, நீங்க சொல்லுங்க, இங்க எந்த இடத்துல அண்ணாமலை அவர்கள் அவதூறு பரப்பியிருக்காரு? இது எல்லாமே நடந்த நிகழ்வுகள், ஓகேங்களா? இது எல்லாமே நடந்த நிகழ்வுகள் அண்ணாமலை அவர்கள் குறித்து உங்களுக்கே நல்லாவே தெரியும். அவரு டாக்குமெண்ட்ஸ் இல்லாம டேட்டா இல்லாம எதுவுமே பேச மாட்டாரு. சாலிடான ப்ரூஃப் இருந்தா மட்டும்தான் அவரு பேசுவாரு. இப்படி இருக்கும்பொழுது அண்ணாமலை அவர்கள் எப்படி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவாரு? நீங்களே சொல்லுங்க. வரலாறுகளை குறித்து இந்த ஃபியூஸ் மனுஷுக்கு தான் தெரியல. ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணணும், அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக ஏதாச்சும் பண்ணணும், பாஜகவுக்கு எதிராக ஏதாச்சும் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த ஃபியூஸ் போன மனுஷன் இதை மாதிரிலாம் பண்ணிட்டு சுத்திட்டு இருந்தான். ஆனா அவனால வழக்கு பதிவு கூட செய்ய முடியல. அண்ணாமலை அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யறதுக்கு கூட தமிழக அரசுடைய ஒப்புதல் தேவைப்படுது, தமிழகத்துடைய ஆளுநருடைய ஒப்புதல் தேவைப்படுது. அப்போ அண்ணாமலை அவர்கள் எவ்வளவு பவர்ஃபுல்லான லீடர் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு புரியுதோ இல்லையோ, கண்டிப்பா அந்த ஃபியூஸ் போன மனுஷுக்கு புரிஞ்சிருக்கும். அவன் கண்டிப்பா புரிஞ்சிருப்பான், என்னடா இது அண்ணாமலை இவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்காரு, வெறும் ஒரு வழக்கு பதிவு செய்யறதுக்கு கூட இவ்வளவு பேர்கிட்ட நம்ம போக வேண்டியது இருக்கே அப்படிங்கிறத இந்த ஃபியூஸ் மனுஷ் புரிஞ்சிருப்பான். சோ இப்போ உங்க எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ணாமலை அவர்கள் பேசினதுல எந்த விதமான தவறும் இல்லை. இருந்தாலும் அவர் மேல வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்லிட்டு இந்த ஃபியூஸ் மனுஷ் பண்ற ஆட்கள் சுத்திட்டு இருக்காங்க, கங்கணம் கட்டிட்டு சுத்திட்டு இருக்காங்க. சோ இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு அது நீதிமன்றத்துக்கு போய் நம்மளுடைய நீதி அரசர்கள் இவர் பேசினதுல என்ன தப்பு இருக்கு, நடந்த நிகழ்வு தானே சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னதுக்கு அப்புறமா இந்த விவகாரம் குறித்து தமிழக மக்கள் எல்லாருக்குமே தெரிய வரும். சோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்மளுடைய ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் எதனால ஒப்புதல் கொடுத்திருக்காருன்னுட்டு. ஆனா இவனுங்க தான் அண்ணாமலையை நான் இந்த ஊரை விட்டு நான் துரத்திடுவேன், பாஜகவை இங்க நான் கால் ஊன்ற விட மாட்டேன், பாஜக இங்க ஆட்சிக்கே வராது, இந்த பாஜக இங்கெல்லாம் வந்து ஆட்சி எல்லாம் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு சுத்திட்டு இருக்கானுங்க. அண்ணாமலை அவர்களை குறித்தும் பாஜக குறித்தும் பேசுறதுக்கு முன்னாடி உங்களுடைய தராதரம் என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இவங்கள பத்திலாம் நீங்க பேசலாம். அடுத்து பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மக்களவை தேர்தல்ல பயங்கரமா சொதப்புனது யாருன்னா நம்முடைய காங்கிரஸ் தான். வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமா பேசி ஏகப்பட்ட பிரச்சனைகளை இழுத்துட்டு வந்தாங்க.
அந்த பிரச்சனைகளெல்லாம் வச்சு பாஜக செம்மையா அரசியல் பண்ணி தேர்தல் பிரச்சாரத்தை பட்டையை கிளப்புனாங்க. அதுல நம்முடைய மோடி அவர்கள் பேசின விவகாரம் எல்லாமே டாப் நாச்சா இருந்தது. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமா ஓட்டு ஜிகாத் குறித்து பேசியிருப்பார் இல்லையா, இந்த காங்கிரஸ்க்கு எதிராக பேசினார் பாருங்க, அது பெரும்பான்மையான மக்கள் மத்தியில செம்மையா ரீச் ஆயிருக்கு. ஆனா நம்முடைய தமிழக ஊடகங்களுடைய லட்சணம் தான் உங்களுக்கு நல்லாவே தெரியுமே. நம்முடைய மோடி அவர்கள் பேசின விதமே வேற, அவர் சொன்ன விஷயமே வேற. அதை ரொம்ப அழகா திரிச்சு எங்களுடைய மக்கள் கிட்ட அவங்க எதை மாதிரி தெரியுமா செய்தி போட்டாங்க, மோடி அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுறாரு, ஜிகாத் குறித்து எல்லாம் பேசுறாரு, ஓட்டு ஜிகாத்துன்னு சொல்றாரு அப்படி மாதிரிலாம் பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அது மாதிரியான செய்திகளை போட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. பட் உண்மையாலேயே மோடி அவர்கள் பேசினது காங்கிரஸ்க்கு எதிராக, காங்கிரஸ்க்கு எதிராக பேசினதை இவங்க இஸ்லாமியர்களுக்கு எதிராக மோடி பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி பரப்புனானுங்க. இந்த ஓட்டு ஜிகாத் விவகாரம் குறித்து நம்முடைய ஊபி நெறியாளரான தேவேந்திரன் பழனிசாமி இருக்கார் இல்லையா, அவரு நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கிட்ட சில கேள்விகள் கேட்டிருந்தாரு. அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்றது மட்டும் இல்லாம திமுகவை நாரடிக்கிற மாதிரி சில கேள்விகளையும் நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்லியிருந்தாரு. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அவங்க செஞ்சது சொன்னது இது எல்லாத்தையுமே சொல்லி அந்த ஊபி நெறியாளர் இருக்கார் இல்லையா தேவேந்திரன் பழனிசாமி, அவருக்கு பலார் பலார்னு ரெண்டு போடு போட்டிருந்தாரு. நம்முடைய பாண்டி அவர்கள் பேசின அந்த ஒரு குட்டி கிளிப்பிங் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன், அதை பாத்துடலாம். அதுக்கப்புறமா நாம நம்முடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
வந்து அந்த ஒரிஜினல் ஸ்பீச்சை கேட்கல. ஹிந்துல வந்து மத்திய பிரதேசத்தில் அவர் பேசினதா ஒரு ரிப்போர்ட் ஆயிருக்கு, அதை நான் பார்த்தேன். அதில் ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்ட விஷயம் வந்து ஒரு ஆபத்தானதாக இல்லை. அவர் என்ன சொல்றாருன்னா, ஹிந்து முஸ்லீம் டிவைட் சொல்றாரு. அது டே ஒன்லன்னு சொல்லிட்டார். அவர் வந்து காங்கிரஸ் தேர்தல் அறிக்கைங்கிறது காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் முஸ்லீம் லீக் தேர்தல் அறிக்கைன்னே சொல்லிட்டார். அவர் வந்து அதில் டேரெக்டாகவே போயிட்டார். அதன் அடிப்படையில் ஓட்டு ஜிகாத்து வேணுமா ராமராஜ்யம் வேணுமா அப்படின்னு சொல்றார். அவர் வந்து காங்கிரஸ் கட்சி வந்து ஓட்டு ஜிகாத்துக்கு அழைப்பு கொடுத்துருக்கு. அந்த ஓட்டு ஜிகாத்தை ஜிகாத்துனா முதல்ல நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கூடாது, ஃபர்ஸ்ட்டாக புரிஞ்சுக்கணும். ஜிகாத்துங்கிறது ஒரு புனித விஷயத்துக்கான ஒரு அழைப்பு, அதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது எதுக்காக அப்படிங்கிற புரிஞ்சு நம்ம புரிஞ்சுக்கணும். அது வந்து என்ன கணக்குக்காக அப்படிங்கிற பொறுத்து. அப்போ இவர் என்ன சொல்றாரு இந்த இடத்துல, என்ன சென்ஸ் சொல்றாரு, நான் இங்கிலீஷ்ல தமிழ்ல ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா என்ன சொல் சொல்றாருன்னா, பிஜேபிக்கு எதிராக வாக்களிக்கிறதுக்கு ஒரு ஜிகாத். அந்த வந்து நம்ம எல்லா அது ஒரு மேண்டேட்டுங்கிற சென்ஸ்ல அந்த இஸ்லாமிய சேர்த்தான்.
ஆனா சார், ஜிஹாத்துன்னாவே அது யாரை மீன் பண்றாங்க?
ஆம், அதை நான் உங்களுக்கு முதலே சொன்னேன், நான் ஆமான்னு சொல்றேன்.
ம்.
இஸ்லாமியர்கள் இந்து டிவிஷன் வந்து அவங்க ரொம்ப தெளிவாக முதலே கொண்டு போயிட்டாங்க. நான் ரெண்டாவது சொல்றேன், காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் அறிக்கை முஸ்லீம் லீக்கின் தேர்தல் அறிக்கை போல இருக்கிறது. அவர்கள் வாக்கு அரசியலுக்காக இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் பயன்படுத்துறாங்க. இது எல்லாம் முன்னாடியே சொல்லிட்டார், அதே தான் சொல்லியிருக்காரு. அதுல அவர் பயன்படுத்தின வார்த்தை ஓட்டு ஜிஹாத் அப்படிங்கிறது. இந்த ஓட்டு ஜிஹாத்துங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு புனித போர், ஒரு கொலைக்கான ஒரு நியாயப்படுத்தல் அப்படி கிடையாது. அந்த சென்ஸ் கிடையாது. நீங்க ஜிஹாத்னா உடனே அப்படி போய் நின்றக்கூடாது. நீங்க இந்த இடத்துல அவர் சொல்ற ஓட்டு ஜிஹாத்துக்கு they are calling for அப்படின்னு சொல்றது வந்து எங்களுக்கு எதிராக வாக்களிப்பதை ஒரு புனித போர் மாதிரி கருதி செய்யுங்க அப்படின்னு அவங்க இஸ்லாமியர்கள்ட்ட கிறிஸ்தவர்கள்ட்டையும் போய் நிற்கிறாங்க. அது ஜெயிக்க போதா ராமராஜ் ஜெயிக்க போதான்னு பார்க்க சொல்லுங்க.
உங்களுக்கு ஹிந்து ஆட்சி வேணுமா இல்ல சிறுபான்மையின ஆட்சி வேணுமான்னு பாத்துக்கங்கன்ற மாதிரி.
சிறுபான்மை ஆட்சி சாத்தியம் இல்லைங்க. அவங்க வந்து அப்படி ஆஹா ஆஹா சிறுபான்மையிலே வாக்கு வங்கியாக பயன்படுத்தும் அரசியல் வேணுமா?
இல்ல அப்படி அந்த அந்த பாப்புலேஷன் வச்சுன
அவர் காங்கிரஸ் கட்சியை தான் சொல்றாரு, இஸ்லாமியர்களை சொல்ல. நீங்க அந்த வரியை திரும்ப படிங்க, உங்க கையில இருக்குது, அதை திரும்ப படிங்க. அவர் வந்து காங்கிரஸ் கட்சி is calling for, it calls for vote jihad. அவர் வந்து இஸ்லாமியர்கள் ஓட் ஜிகாத் கலைச்சிருக்காங்கன்னு சொல்ல, அதை தான் சொல்லுவார்.
அது இல்லை சார்.
நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். காங்கிரஸ் கட்சி சார், நான் ஏற்கனவே சொல்லிருக்கேன், திமுக உங்களுடைய ஆட்சின்னு இஸ்லாமியர்கள்ட்ட சொல்லியிருக்கேன், நீங்கள் ஏற்படுத்திய ஆட்சின்னு கிறிஸ்தவர்கள்ட்ட சொல்லியிருக்கேன். அப்ப அது என்னது? அது என்னது? அதை தான் இவர்கள் இஸ்லாமியர்கள்ட்ட கிறிஸ்தவர்கள்ட்ட உங்க ஆட்சின்றாரு, அவர் இந்துக்கள்கிட்ட உங்க ஆட்சின்றாரு.
சார் மைனாரிட்டிகிட்ட ஒரு மைனாரிட்டிகிட்ட ஒரு நம்பிக்கை கொடுக்கறதுக்கான வார்த்தை இல்லை அது.
அப்படிலாம் நீங்க கொடுக்க முடியாது. அப்ப மெஜாரிட்டியா இருக்கிறது தப்பா, பாவமா?
இல்ல சார், மைனாரிட்டியா இருக்கிறது பாதிப்புக்குள்ளாகும் பொழுது நான் நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு காட்டுறது இல்ல.
பாதி எங்க பாதிப்புள்ளாது, எங்க பாதிப்பு, எங்க பாதிப்புள்ளாது சொல்லுங்க, பாதிப்புள்ளாது எங்க சொல்லுங்க? சேலத்துல ஜாதி வெறி தாக்குதல் நடக்குது, பெரியார் மண்ணுன்றீங்க. தஞ்சாவூர்ல வந்து ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் வந்து என் பேரை அழிச்சிட்டாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்றாரு, அதுக்கு வந்து வழியை காணுங்க. நீங்க பெரியார் மண்ணுன்றீங்க, திராவிட ஆட்சின்றீங்க, உங்க ஊர்ல ஜாதி பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு, அது நீங்க கேட்க மாட்டேன்றீங்க. அப்புறம் நீங்க வந்து மதத்துக்கு பாதுகாப்பு கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. யார் நான் சொல்றேன், இது இந்தியர்களுடைய ஆட்சி. தமிழக முதலமைச்சர் ஆட்சிக்கு வரும்போது என்ன சொன்னாரு? வாக்களிக்காதவர்களும் நான் வந்து வருத்தப்படும்படியாக, நம்ம இவர்கள் வாக்களிக்காமல் விட்டுட்டோமே வருத்தப்படும்படியாக நாம் செய்யக்கூடாது. அப்படித்தானே இருக்கணும். முஸ்லீம்கள் ஆட்சி கிறிஸ்தவ, அப்ப அவர்கள் இந்து ஆட்சி, இவர்கள் முஸ்லீம்கள் ஆட்சி கிறிஸ்தவர் ஆட்சி தான் உங்களுக்கு இனிக்குது, அவர் இந்துக்கள் ஆட்சி தான் உங்களுக்கு கசக்குது. இந்தியர்கள் ஆட்சின்னு சொல்லுங்கன்ற, நீங்க சொல்றனால அவர் சொல்றாருன்ற.
ஓகே, பதிலுக்கு தான் அவர் சொல்லிட்டு இருக்கு.
ஆமான்றேன். அவ அவர் என்ன சொல்றாரு? இஸ்லாமியர்களை எதிர்த்து ஒரு வார்த்தை அவர் பேசல. அவர் சொல்றது காங்கிரஸ் கட்சி இஸ்லாமியர்களுக்கு அவர் சொல்றாரே.
நம்மளுடைய மோடி அவர்கள் காங்கிரஸ்க்கு எதிராக தான் பேசுறாரு, ஓகேங்களா? இஸ்லாமியர்களுக்கு எதிராகலாம் அவர் பேசவே இல்லை. ஆனா இங்க இருக்கிற ஊடகவாதிகள் என்ன பண்றாங்க பாருங்க, மோடி இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுறாரு, சிறுபான்மையர்களுக்கு எதிராக பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி இவங்க கொண்டு போயிட்டாங்க. உண்மை அது கிடையாது. டே ஒன்ல இருந்து இப்போ வரைக்கும் நம்முடைய பாஜக தொடர்ந்து காங்கிரஸ்க்கு எதிராக மட்டும்தான் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இங்க இருக்கிற நம்முடைய ஊடகவாதிகள் லட்சணம் தான் உங்களுக்கு நல்லாவே தெரியுமே, இப்படி இவங்க செய்திகள் போடுவாங்க, எப்படி செய்திகளை மாத்தி போடுவாங்கன்ட்டு அப்படிதான் மாத்தி போட்டாங்க. நீங்க இந்த வீடியோலயே கவனிச்சிருக்கலாம், நம்முடைய பாண்டே அவர்கள் ஒரு ஒரு பாயிண்ட் சொல்லும் பொழுதும் அத அந்த ஊபி ஊடகவாதி திரு தேவேந்திரன் பழனிசாமி அவர்கள் ஒத்துக்கிறாரு. ஆமா, அவர் வந்து காங்கிரஸுக்கு எதிராக தான் பேசினாரு, இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசல அப்படிங்கிறத அவரே ஒத்துக்கிறாரு. அந்த லட்சணத்துல இருந்து போட்டு ஓட்டு ஜிகாத்து இஸ்லாமியர்கள் எதிராக பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி எப்படி இந்த தேவேந்திரன் பழனிசாமி அவர்கள் உட்பட இந்த ஊடகவாதிகள் பேசுறாங்கன்னு தான் புரிய மாட்டேங்குது. உண்மையாலே நம்முடைய மோடி அவர்கள் அப்படி பேசியிருந்தாருன்னா அதை நாம தப்பு சொல்லலாம், தப்பு கிடையாது, ஓகேங்களா? ஆனா மோடி அவர்கள் அப்படி பேசவே இல்லையே, அவர் காங்கிரஸ் எதிராக தானே பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது எப்படி ஒரு இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுறாரு அப்படிமா நீங்க சொல்றீங்க? தெரியல. அதுக்கப்புறமா திமுக பத்தி பேசினாரு பாருங்க, அதுதான் டாப் நாச்சு. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த ஆட்சி இஸ்லாமியர்களுக்கான ஆட்சி, இந்த ஆட்சி கிறிஸ்தவர்களுக்கான ஆட்சி. ஒரு படி மேல போய் நம்முடைய சபாநாயகர் அப்பா அவர்கள் ஒரு கிறிஸ்துவ நிகழ்ச்சியில கிறிஸ்துவர்களாலதான் இந்த ஆட்சியே அமைஞ்சது, கிறிஸ்துவர்களான நீங்கள் என்ன கேட்டாலும் எங்களுடைய முதல்வர் செஞ்சு கொடுப்பாரு, உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்க என்கிட்ட சொல்லுங்க, நான் முதல்வர்கிட்ட சொல்லி அந்த விவகாரத்தை உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. இது பத்திலாம் நீங்க என்னத்த சொன்னீங்க? இதை பத்திலாம் நீங்க ஒரு வார்த்தை சொல்லியிருக்கீங்களா? அது எப்படிங்க கிறிஸ்தவர்களுக்கான ஆட்சியா இருக்க முடியும்? அது எப்படிங்க இஸ்லாமியர்களுக்கான ஆட்சியா இருக்க முடியும்? இது வந்து ஒட்டுமொத்த மக்களுக்கான ஆட்சியா தானே இருக்க முடியும். கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள்னு குறிப்பிட்டு சொல்ல வேண்டியதான அவசியம் என்ன அப்படிங்கிற மாதிரி நீங்க சொன்னீங்களா? இல்ல. இந்துக்களுக்கான ஆட்சின்னு சொன்னா மட்டும் உங்களுக்கு பொத்திக்கிட்டு வருது. ஆனா கிறிஸ்தவர்களுடைய ஆட்சி இஸ்லாமியருடைய ஆட்சின்னு சொல்லும் பொழுது ஆஹா சூப்பர்ப்பா செம்மப்பா அப்படி மாதிரி கை தட்டி ஆரவாரம் பண்றீங்க. என்னங்க ஆஹ் இதுதான் உங்களுடைய நடுநிலை தன்மையா? இந்த தேவேந்திர பழனிசாமி இருக்காரு பாத்தீங்களா, இவர் பக்கா ஊப்பி, ஆனாலும் தான் ஒரு நடுநிலை மாதிரி பயங்கரமா வேஷம் போடுவாரு. நெக்ஸ்ட் நாம பார்க்க போறது இந்த காங்கிரஸ் பற்றி தான். இந்த காங்கிரஸ் கெடுறதே அவங்களுடைய வாயால தான் சொல்லிட்டு நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தேன். இப்பவும் சொல்றேன், காங்கிரஸ் உடைய முதல் எதிரி அவங்களுடைய ரப்பர் வாய் தான். அந்த வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு விதமா பேசி புது புது பிரச்சனைகளை மாட்டிக்கிறாங்க. அப்போ நம்மளுடைய பப்புஜி அவர்கள், அதுக்கப்புறமா இந்த சாம் பெட்ரோடா, அதுக்கப்புறமா மணிசங்கர் ஐயர், இப்ப பாத்தீங்கன்னா அதிர் ரஞ்சன் சௌத்ரி அப்படிங்கிற ஒரு நபர். ரீசெண்டா காங்கிரஸ் உடைய மூத்த நிர்வாகியான அதிர் ரஞ்சன் சௌத்ரி அப்படிங்கிற ஒரு நபர் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் உடைய கேவலமான அரசியல் குறித்து பேசியிருக்காரு. அது இப்போ செம வைரலா போயிட்டு இருக்கு. அதுவும் பாருங்க, இந்த தேர்தல் காலகட்டத்துல இப்படி ஒரு விஷயத்தை இவர் பேசியிருக்காரு. அந்த வீடியோவை தமிழாக்கம் செஞ்சு, தமிழாக்கம் கிடையாது, தமிழோட சப்டைட்டிலோட நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் போட்டு இந்த காங்கிரஸை கழுவி கழுவி ஊத்தி காரி துப்பி வச்சிருக்காரு. இதை கொஞ்சம் பாருங்க. Shri Adhir Ranjan Chowdhury was the leader of the Congress party in the seventeenth Lok Sabha, exposed the Congress party's propaganda in the last ten years in less than forty seconds. நாற்பது செகண்ட்ல இந்த காங்கிரஸ் கடந்த பத்து வருஷங்களா என்ன மாதிரியான அயோக்கியத்தனமான கேவலமான கீழ்த்தரமான அரசியல் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத இவர் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. This also explain why Shri Rahul Gandhi is not meant with his propaganda like before அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு வீடியோவை அண்ணாமலை அவர்கள் போட்டிருக்காரு. அந்த வீடியோல பாத்தீங்கன்னா தமிழ் சப்டைட்டிலும் அண்ணாமலை அவர்கள் ஆட் பண்ணியிருக்காரு. அதை நான் உங்களுக்கு இங்க போடுறேன், தயவு செய்து நீங்களும் அதை பாருங்க.
नामुमकिन है। मुझ जैसे एमपी के लिए नामुमकिन है चुनाव लड़ना एकदम।
एक बैग एक बैग पैसे से बन जाएगा अडानी अडानी अंबानी से, एक बैग से बन जाएगा आपका चुनाव।
कम से कम अगर बड़ा बड़ा नोट मिले तो मुझे मेरे जैसे लोग मिल जाएगा, मैं तो बीपीएल हूँ।
तो आप पार्लियामेंट में तो इनको बुरा भला कहते हैं, अडानी अंबानी को सबको, हैं?
जरूर कहते हैं, जरूर कहते हैं,
फिर वो वो
वो तो नहीं भेजेंगे इसलिए कहते हैं, भेजने से चुप जाते।
<laughs> दादा अगर अगर पैसा भेज दे तो आप चुप हो जाओगे, ये कह रहे हो?
अगर भेजे तो सही, उसके बाद विचार करेंगे।
हाँ।
ஏங்க உங்களுக்கு சம்பளம்னு ஒண்ணு வருது தானே, அது உங்களுக்கு போதாதா? அது இல்லாம உங்களுக்கு அம்பானி அதானியும் மூட்டை மூட்டையா பணம் கொடுக்கணுமா? இத மாதிரிலாம் பேசுறதுக்கு உங்களுக்கு உடம்பு கூசல. ஆக்சுவலி இத மாதிரிலாம் பேசுறதுக்கு நீங்க சிரிக்க கூடாது மிஸ்டர் சௌத்ரி, அசிங்கப்படணும். உங்க மூஞ்சியை காட்டுறதுக்கு அவமானப்படணும். மூட்டை மூட்டையா பணம் வேணும்னா அம்பானி கிட்டயும் அதானி கிட்டயும் போய் வேலை பார்க்க வேண்டியதானே. அவங்க உங்களுக்கு காசு கொடுக்க போறாங்க. எதுக்கு எம்பியா வரீங்க? எதுக்கு அரசியல ஈடுபடுறீங்க? எப்படிதான் இவ்வளவு கேவலமான வாழ்க்கைய வாழ்றீங்களோ போங்க. இந்த பணத்தெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க சோறு தின்னீங்கன்னா அந்த சோறு உங்க உடம்புல ஒட்டுமா? கூச்ச நாச்சமே இல்லாம எப்படி சார் இப்படி பேசுறீங்க? என்ன ஜென்மமோ நீங்க. சரி, இப்ப கடந்த பத்து வருடங்களாக நீங்க பார்லிமெண்ட்ல அம்பானி அதானி அம்பானி அதானி பேசினதுக்கான காரணம் இதுதான். அவங்க உங்களுக்கு மூட்டை மூட்டையா காசு தரல, அதனால நீங்க அவங்களுக்கு எதிராக பேசியிருக்கீங்க. இது சொல்றதுக்கு உண்மையிலே இதெல்லாம் கேட்கறதுக்கு எனக்கே கூச்சமா இருக்குது. எப்படிதான் நீங்க இதெல்லாம் சொல்றீங்களோ போங்க. அதுவும் கரெக்டா தேர்தல் நேரத்துல எப்படிதான் இது மாதிரிலாம் நீங்க பேசுறீங்களோ போங்க. இதுக்குதான் சொன்னேன், காங்கிரஸ்க்கு முதல் எதிரி அவங்க வாய் தான். அந்த வாயை வச்சுக்கிட்டு தான் அவங்க இவ்வளவு அசிங்கப்படுறாங்க. அதனாலதான் அவங்க நாளுக்கு நாள் இப்படி தேஞ்சிக்கிட்டே போறாங்க. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. ஒரே நாளில் தங்கம் விலை மூன்று முறை உயர காரணம் என்ன? மகளிர் உரிமை தொகையை நகை சிறு சேமிப்பு திட்டம் மூலம் சேர்த்து பெண்கள் இந்த ஆண்டு நகை வாங்கினார்கள். தங்க நகை வியாபாரிகள் சங்க தலைவர் பேட்டி. ஏங்க இந்த பசங்க இந்த அட்சய திருத்தியை நாளைக்கு காமெடியா ஃபன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இந்த மகளிர் உரிமை தொகை விவகாரம் குறித்து எல்லாம் பேசியிருந்தாங்க. அதை சீரியஸா எடுத்துக்கிட்டு இவங்க பாருங்க எப்படி எல்லாம் பேட்டி கொடுக்குறாங்க. கேள்வி என்ன? ஒரே நாள்ல தங்க விலை மூன்று முறை உயரத்துக்கான காரணம் என்ன? இந்த கேள்விக்கு இதுவா பதிலு? மகளிர் உரிமை தொகையை நகை சிறு சேமிப்பு திட்டம் மூலம் சேர்த்து பெண்கள் இந்த ஆண்டு இதை மாதிரி நகை வாங்கியிருக்காங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. என்ன சார் இது? ஆஹ் இந்த வருஷம் அந்த அட்சய திருத்தியைக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் கோடிக்கு தமிழகத்துல நகை வித்து இருக்கிறதா ஒரு செய்தி ஒண்ணு பார்த்தேன். பதினஞ்சாயிரம் கோடியா ஆயிரத்தி ஐநூறு கோடியான்னு எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. பட் அத்தனாயிரம் கோடிக்கு இந்த முறை தமிழகத்துல இந்த மக்கள் நகையை வாங்கி குவிச்சிருக்காங்க. மோடியோடைய ஆட்சியால நாங்க ரொம்ப வறுமையில இருக்கோம், வறுமையில வாடுறோம், எங்களுக்கு வேலையே இல்லை, காசே இல்லை அப்படின்ற மாதிரிதான் தமிழகத்துல எல்லாருமே சொல்றதா தமிழக ஊடகங்கள் செய்திகளை போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா பாருங்க, அட்சய திருத்தியை நாள்ல பதினஞ்சாயிரம் கோடியோ ஆயிரத்தி ஐநூறு கோடியோ ஏதோ ஒண்ணு, ஆனா கோடி கணக்குல நகைய வாங்கி தள்ளி இருக்காங்க. லாஜிக்கா ஒரே ஒரு கேள்வி மட்டும் நான் கேட்டுக்கிறேன். மகளிர் உரிமை தொகையானது எத்தனை வருஷமா வருது? எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு வருஷம்குள்ள மட்டும்தான் இருக்கும், ஓகேங்களா? ஒரு வருஷமே வச்சுக்கோங்களேன். ஒரு வருஷமா மகளிர் உரிமை தொகையை ஒருத்தவங்க வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, பன்னெண்டாயிரம் ரூபாய் சேர்த்திருப்பாங்க, ஓகேங்களா? இந்த பன்னெண்டாயிரத்துல எத்தனை கிராம் தங்க நகை வாங்க முடியும்? எனக்கு தெரிஞ்சு மேக்சிமம் கூட காசை போட்டு ஒரு ரெண்டு கிராம் நகையை வாங்கலாம். ஆனா அதுதான் முக்கியமான காரணம் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்றதெல்லாம் உண்மையிலேயே ஏத்துக்கவே முடியலங்க. இதையும் மக்கள் நம்புவாங்கன்ட்டு இவங்க எப்படி சொல்றாங்கன்னா உண்மையாலேயே புரியல. அடுத்ததாக இத பாருங்க. பெண் இன்ஸ்பெக்டர் வீட்டில் நானூத்தி ஐம்பது பவுன் கொள்ளை. திண்டுக்கல் விளாம்பட்டி காவல் நிலையத்தில் இன்ஸ்பெக்டராக உள்ள ஷர்மிளா வீட்டில் நானூத்தி ஐம்பது சவரன் நகைகள் கொள்ளை. இருநூத்தி ஐம்பது சவரன் கொள்ளை போனதாக முதலில் கூறப்பட்ட நிலையில் தற்போது நானூத்தி ஐம்பது சவரன் என புகார். நானூத்தி ஐம்பது சவரன். சரி, கடைசியாக இந்த ஒரு நியூஸ் கார்டு பாருங்க. எல்லோருக்கும் ஜெயில் சொல்கிறார் கெஜ்ரிவால். பாஜக வெற்றி பெற்றால் மம்தா பானர்ஜி, ஸ்டாலின், உத்தவ் தாக்கரே, பினராயி விஜய் உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சி தலைவர்களும் சிறையில் அடைக்கப்படுவர். நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு பெயில் கிடைச்சிருச்சு. அவர் பெயில் கிடைச்சி வெளியில வந்ததுக்கு அப்புறமா சொன்ன விஷயம் இதுதான். பாஜக மட்டும் மறுபடியும் ஆட்சிக்கு வந்துட்டாங்க, மம்தா பானர்ஜி, ஸ்டாலின், உத்தவ் தாக்கரே, பினராயி விஜயன் இத மாதிரி இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர்கள் சிறைக்கு செல்வார்கள், அவங்க எல்லாருமே புடிச்சி ஜெயில போட்டுருவாங்க இந்த பாஜக அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை இவர் சொல்லிக்கிறாரு. இத மாதிரி ஒரு இன்னும் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. அதை பத்திலாம் நாம இன்னொரு வீடியோல தெளிவா பார்க்கலாம். இவர் ஜெயிலிருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறமா, பெயில் வாங்கி வெளியில வந்ததுக்கு அப்புறமா என்ன மாதிரியான உளறல்களை தொடர்ந்து உளறிட்டு வராரு அப்படிங்கிறத நம்ம தனியா ஒரு செக்மெண்டாவே பார்க்கலாம். சோ அதாங்க சின்ன கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நேரம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.